Hi மக்கள்ஸ், இந்த வீடியோவில் மொறு மொறுன்னு fish fry எப்படி செய்கிறதுன்னு நான் காட்ட போகிறோம். வீட்டிலேயே செஞ்ச சூப்பரான மொறு மொறு fish fry, எண்ணெயே ஒட்டாமல் நாங்கள் கிறிஸ்பியாக எப்படி செஞ்சோங்கிறது இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் மக்கள்ஸ், welcome to our channel Harsar Looks. இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான மொறு மொறு fish fry வந்து செய்ய போகிறோம். அது எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் காட்டுறேன். நாங்களும் வந்து வீட்டில் fish fry செஞ்சு பல வருஷம் ஆகிடுச்சு, செய்யவே இல்லை நடுவில். ஸோ அதனால் இன்றைக்கி மீன் எடுத்துகிட்டு வந்து வீட்டிலே ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. மீன் வாங்குறதுக்கு மார்க்கெட் தான் கிளம்புறேன். ஃபிஷ் மார்க்கெட் வந்து சேலம் ஜங்ஷனில் இருக்குது. ஸோ அது என்ன மீன் வாங்க போகிறோம், எவ்வளோ ரேட் வருது அப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலுமே சொல்கிறேன். ஸோ நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. வாங்க போகலாம். சண்டே அன்றைக்கி உழவர் சந்தையில் கூட்டம் இருக்கும். அதே போல் இந்த மாதிரி ஃபிஷ் மார்க்கெட்லேயும் பயங்கரமான கூட்டம் இருக்கும். காலையில் நான் போக வேண்டியது டைம் ஏழு மணி அப்படி போயிருந்தேன்னா கொஞ்சம் கடல் மீனும் கிடச்சிருக்கும், அதை வாங்கியிருக்கலாம். நான் போனது பன்னெண்டு மணிக்கு போனேன். ஸோ அதனால் அங்கே கிடைக்கிற மீனை தான் வாங்க முடியும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்க மீனை வாங்கிட்டால் பரவாயில்ல அப்படின்ட்டு ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. ஃபிஷ் மார்க்கெட்டில் எல்லா மீ விதமான மீனுமே கிடைக்கிது. கடல் மீன், ஆற்று மீன், டேம் மீன், அப்புறம் அந்த மாதிரி பண்ணை மீன் கூட ஒருக்க வரும். ஸோ ரோகு மீன் வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால ரோகு மீன் வந்து வாங்குறதுக்காக வந்திருந்தோம். ஸோ எல்லா கடையும் செக் பண்ணிவிட்டு சரி ரோகு மீன் எங்கே இருக்கோ அங்கே வாங்கிடலான்ட்டு வந்துட்டேன். ஸோ பாறை மீனோ இல்லை கிழங்கா மீனோ வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ ரோகு மீனே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, அதையும் வாங்கிக்கிங்கன்னாங்க. ஆனால் ரோகு மீன் வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷத்தில் நல்லா விலை ஏறிச்சாட்டிருக்கு. நூற்றி அறுபது, நூற்றி அறுபத் அறுபது எழுபது அந்த ரேஞ்சு கிலோ வாங்குவேன். ஆனால் இந்த டைம் இரநூறுவா சொன்னாங்க. ஸோ கிலோவுக்கு பத்து ரூபா கம்மி பண்ணிக்கிங்கன்னொடனே கம்மி பண்ணிட்டாங்க. நல்லா இந்த சின்ன சைஸில் ஒரு ரெண்டு மீன் போட சொன்னேன். ரெண்டு கிலோ வந்தது கரெக்டாக. ஸோ பாறை மீனும் கூட அடுத்த டைம் ட்ரை பண்ணணும். அங்கேயே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரைக்குங்கிறதுனால பீஸ் வந்து ஓரளவுக்கு மீடியமாக போட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு வந்து நம்ம கழுவுறோமோ அந்த ஸ்மெல்லு வந்து போயிடும். அதே போல் அந்த கருப்பாக ஒரு இதில் மீனில் ஒட்டிகிட்ருக்கும், அது பட்டுச்சுனா தான் அந்த கசப்பு வந்து வந்துடும். அதெல்லாம் எல்லாமே நல்லா ரிமூவ் க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. வீட்டில் வச்சு நல்லா கழுவ போகிறோம். மூணு டைமாவது கழுவணும். கழுவுனதெல்லாம் போய் ஸ்மெல்லு வராது, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இதில் என்ன கழுவுறதுல என்ன பெரிய இது அப்படின்னா கல் உப்பு போட்டுக்கணும். கல் உப்பு போட்டுட்டு தேவைப்பட்டால் மஞ்சள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மஞ்சள் போட்டாலும் அதில் கலர் வந்து ஏற போகிறதில்ல. கொஞ்சமாக போட்டுட்டோம் அப்படின்னா அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா வாசமாகவும் இருக்கும், ஆன்டிபயோட்டிக் மாதிரி மீ ம மஞ்சத்தூள் போட்டுட்டா. ஸோ அதனால் நானும் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். வீட்டுக்குள்ளே வச்சு பண்ணோம் அப்படின்னா ஸ்மெல்லு நிறையா வரும். ஸோ மேக்ஸிமம் வீட்டிலே எல்லாம் க்ளீன் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த டைம் வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நானே பண்ணியாச்சு. ஏன்னா ஸ்டார்டிங்கில் மீன் வந்து பொறுத்த வரைக்கும் மீன் ஃப்ரை அப்படின்னா நான் தான் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் வீட்டில். மீன் ஃப்ரை மீன் எடுத்து வந்தால் ஃப்ரை பண்ணுறது நான் பண்ணேன் அப்படின்னா நல்லா சூப்பராக ஒரு மொறு மொறுன்னு பண்ணுவேன். அதனால் மீன் எடுத்துகிட்டு வந்து எல்லாத்துக்கும் நானே தான் ஃப்ரை பண்ணி கொடுப்பேன். ஸோ அதனால் கழுவுறதும் நானே கழுவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கழுவ ஆரம்பித்தாச்சு. நல்லா கழுவணும். நல்ல தண்ணியிலேயே உப்பு கல் உப்பு நல்லா போட்டுட்டு, ஆக்சுவலாக வந்து நான் தண்ணியில் உப்பு க வந்து கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் மீனை கொட்டியிருக்கணும். மீனை போட்டுட்டு அது மேலேயே உப்பு போட்டேன். சரி ஓகே நல்லா க்ளீன் பண்ணுறது தானே அப்படின்ட்டு க்ளீன் பண்ணியாச்சு. இதில் வெட்டி நம்ம வாங்கிட்டு வந்தோடனே பாருங்கள், மொதல் டைம் கழுவுறதுலேயே இந்த அளவுக்கு வந்து மீனில் இருக்கிறதெல்லாம் வெளில வரும். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டைமும் இருக்குது கழுவணும். கழுவுனா தான் மீனில் இருக்க அந்த ஸ்மெல்லு இதெல்லாம் வெளியில் வந்துடும். ஸோ அதை நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு இன்னொரு டைமும் கழுவ போகிறோம். ஸோ நம்ம வீடியோஸ் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், அதுதான் எனக்கு ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து மீனை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா வந்து தேவை. அந்த மசாலா பார்த்திங்கன்னா அங்கே மீ இதுலேயே கிடைக்கும். நாங்கள் அந்த ஃபிஷ் வாங்குற மசாலா கூட நான் உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுக்குறேன் என்ன மசாலா அப்படின்ட்டு. ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா மினிமம் வந்து ஒன் ஒரு கிலோ மீன் வரைக்குமே அந்த ஒரு பாக்கெட்டே போதும். நான் வாங்கிட்டு வந்த மீனுக்கு ஃபுல்லாக கூட கொட்டல, ஏன்னா பசங்க சாப்பிடுவாங்கங்கிறதுனால காரம் கம்மியாகவே இருக்கட்டும்னு அதிகமாக போடல. அப்படியே மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் மசாலே கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன். அந்த மீன் மசாலா வந்து ஐம்பது கிராமுக்கு கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஒன்றரை கிலோ மீனுக்கு வந்து ஐம்பது கிராமுக்குள்ளே போட்டால் போதும். காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா மேற்கொண்டு வேணாம் லைட்டாக மிளகாப்பொடி போட்டுக்கோங்க. ஏன்னா அதில் மீன் மசாலாவில் வர அந்த இதே வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். நான் வந்து காரம் எங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் வேணும்னு அதுலேயும் கம்மியாக தான் போட்டேன். ஸோ ஒரு நார்மலாக ஒரு டேஸ்ட்டான ஒரு fish fry கிடைக்கும் இதிலேருந்து. ஸோ மீ மீன் வந்து ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து மீனை வந்து போட ஆரம்பித்தோம். மீன் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மெயினான ஒரு சாப்பாடு அப்படின்னா அது வந்து என்ன அப்படின்னா மீன் குழம்பு வித்து மீன் ஃப்ரை கூட நல்லாயிருக்கும். அதோட இன்னொரு பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னென்னா மீன் சாப்பாடு, பருப்பு குழம்பு, மீன் ஃப்ரை, அதுதான் பெஸ்ட்டு காம்பினேஷன் எங்களை பொறுத்த வரைக்கும். இன்றைக்கி அப்படி தான் பிளான் பண்ணணும். ஆனால் சரி ஓகே நம்ம வந்து மீன் ஃப்ரையே போட்டுடலாம் அப்படின்ட்டு மீன் ஃப்ரை போட்டுட்டோம். ஸோ இதுக்கு வந்து குழம்பு வந்து சிக்கன் வச்சுக்கிட்டோம். சிக்கன் அண்டு மீன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சரி ஓகே நம்ம இன்றைக்கி எடுத்துக்கலாம்னு சொல்லி இன்றைக்கி வேணால் எடுத்துட்டோம். ஆனால் மெயினான ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன்னா இந்த ஒரு காம்பினேஷன் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா மீனுக்கு வந்து அந்த புளிப்பு டேஸ்ட் இருந்துச்சுன்னா அது ச சூப்பராக இருக்கும். ஏன்னா மீன் குழம்புக்கு இந்த புளி தான் வந்து டேஸ்ட் எடுத்து கொடுக்குறது. ஸோ அதுக்காக வந்து பருப்பு குழம்பு கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். பருப்பு குழம்பும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எங்களோட காம்பினேஷன் இதுதான். ஸோ மீனை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் வந்து நம்ம ஒரு ஃப்ரைக்கு பண்ணுறது அப்படின்னா ஒரு நார்மல் ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது. அந்த மீடியம் ஃப்ளேம்லேயே எண்ணெய் பொரிக்க மீன் பொரிக்க பொரிக்க அடுத்தடுத்து போட்டு எடுக்கும்போது எண்ணெயும் வந்து அதிகமாக வந்து செலவாகாது. மீன் ஃப்ரையும் பார்த்திங்கன்னா ஒரு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு கிடைக்கும். அது ஏதோ எனக்கு வந்து மீன் ஃப்ரை வந்து போடுறது அப்படின்னா ஒரு கைவந்த கலைன்னு சொல்லலாம். மீன் ஃப்ரை வந்து இன்னும் நான் போடுறேன் அப்படின்னா வீட்டில் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ இல்லை, முன்ன வந்து நாங்கள் மீன் ஃப்ரை செய்கிறதா இருந்தால் நான் தான் பண்ணுவேன். பண்ணி எல்லாத்தையும் சாப்பிட வைப்பேன். சே டேஸ்ட் வந்து சூப்பரான டேஸ்ட்டு, அருமையாக இருந்தது இன்றைக்கும். ஸோ நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பாறை மீனும் ட்ரை பண்ணலாம், அதே போல் கிழங்கா மீனும் சூப்பராக இருக்கும். அதை இன்னும் கொக்கு மீனுன்னு சொல்லுவாங்க, அந்த மீனும் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு நல்லது. இந்த மத்தி மீன், நெத்திலி இதெல்லாம் அடுத்தடுத்து ட்ரை பண்ணணும். அதெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. சேலமில் என்னவோ வஞ்சர மீன் அதிகமாக நான் பார்க்க முடியறதில்ல. அந்த டைம் அடுத்த டைம் போனால் வஞ்சர மீன் வந்து எவ்வளோ ரேட்டுன்னு கேட்கணும். இதில் வந்து ரோகு மீனும் வந்து டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு பர் கேஜி. அது போக பாறையும் வந்து டூ ஃபிஃப்டியோ டூ எயிட்டியோ சொன்ன மாதிரி ஞாபகம். இது போக கிழங்கா மீனும் கேட்டேன். ஸோ கிழங்கா மீன் வந்து எனக்கு தெரிஞ்சு அதில் வந்து முள்ளே இருக்காது கிழங்கா மீனில். பாறை மீனும் அதே மாதிரி தான். ஸோ அடுத்த டைமில் வந்து பாறை தான் ட்ரை பண்ணணும். ரோகு மீனில் சின்ன பசங்க சாப்பிட்றதுக்கு பொறுமையாக தான் சாப்பிட முடியுது. ரோகுலேயே வந்து ரெண்டு விதமான ரோகு இருக்காட்டிருக்கு. ஒன்று வந்து கடல் ரோகு மீன் அப்படின்னா அது எப்படி முள் வந்து பெரிய பெரிய முள்ளாக இருக்குமா என்னன்னு தெரில. இன்றைக்கி வாங்கிட்டு வந்ததில் முள் ரொம்ப அதிகம். கட்லா மீன்லேயும் அதே மாதிரி தான் முள்ளாக இருக்கும். அவங்க சொன்ன மாதிரி டேம் மீனுங்கிறனால முள் அதிகமாக என்னன்னு தெரில. ரொம்ப பீஸ் வந்து பார்த்திங்கன்னா முள் அதிகம். சரி ஓகே, டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. புது மீன் நல்லா இருந்தது. ஸோ கிறிஸ்பியான மொறு மொறு fish fry செஞ்சாச்சு. தலையும் தனியாக நாங்கள் வெட்டி வாங்கிட்டு வந்துட்டோம். அதையும் வந்து எண்ணெயில் போட்டேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது இன்றைக்கி. என்ன குழம்பு வந்து பருப்பு குழம்பு வச்சு மீன் ஃப்ரை சாப்பிட்ருந்தோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டு செமையாக இருந்திருக்கும். ஸோ ஃபேமிலியாக எல்லோரும் உட்காந்து இன்றைக்கி fish fry வந்து சாப்பிட்டாச்சு. ஸோ நீங்களும் வந்து fish fry ட்ரை பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே கூட ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சொல்ல மறந்துட்டேன். அந்த மசாலாவோட இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணோம். ஸோ அதுவும் கூட ஒரு ரீசனாக இருக்கலாம் இந்த மாதிரி டேஸ்ட் வர்றதுக்கு. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மசாலாவோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக நாங்கள் ஆட்டி வச்சுருந்ததை ஆட் பண்ணிட்டோம். கலர் வந்து நம்ம இதில் எதுவும் கலர்லாம் ஆட் பண்ணவே இல்லை. ஆனால் கலர் பார்த்திங்கன்னா இந்த மொ மொறு மொறுன்னு போட்டு எடுத்தனால இந்த மாதிரி ஒரு ரெட் கலரில் வந்து fish fry வந்திருக்கு. சே டேஸ்ட்டு வந்து இப்போ இந்த மொறு மொறுன்னு வர்றதுக்கு நம்ம இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப ஃப்ரை பண்ணும்போது மொறு மொறுன்னு இருக்கும். மீனும் வந்து சீக்கிரம் வெந்துடும். எண்ணெயும் பாருங்கள் அதிகமாக இல்லவே இல்லை, எண்ணெயே இல்லாமல் இருக்கும். ஸோ நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
ஸோ மீன் வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட போகிறோம்.
சண்டே அன்னைக்கு நல்லா ஒரு மீன் ஃப்ரை சாப்பிட்டாச்சு. சர்வீஸ் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்துச்சு.
நெக்ஸ்ட்டு என்னோடய ஒய்ஃப் எப்படி இருந்தது?
அடி போலியாக இருந்துச்சு. எண்ணெயே ஒட்டாமல் சும்மா மொறு மொறுன்னு செம சூப்பராக இருந்துச்சு.
ஓகே மக்கள்ஸ், thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்ததுனாலும் சொல்லுங்கள். நான் இதில் வந்து அந்த மசாலா வந்து நான் வீடியோவிலே ஆட் பண்ணுறேன். ஏன்னா இது நான் மசாலா பெரட்டினதை எடுக்க முடியல. ஸோ அதை வந்து நான் வீடியோவில் ஆட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.